ஒரு காசு கூட இல்லாத ஒரு பிச்சைக்காரன், ஒரே ஒரு பசி முடிவெடுத்த அந்த தருணம் ஒரு பெண்ணின் வாழ்க்கையையே மாற்றியது. அந்த நாள் சூரியன் மெதுவாக அஸ்தமிக்கத் தொடங்கிய நேரம். கிராமத்துக்குள் செல்லும் மண் பாதையில் கால்கள் சோர்ந்து, கைகள் நடுங்கி ஒரு வயதான பிச்சைக்காரன் அமர்ந்திருந்தான். உடம்பு முழுக்க மண், கண்ணில் பசி, வயிற்றில் நெருப்பு. அவன் கையில் இருந்தது ஒரு பழைய இரும்புக் கிண்ணம். அதில் எதுவும் இல்லை, வெறும் வெறுமை மட்டுமே. அதே பாதையில் கண்கள் கலங்கிய நிலையில் ஒரு இளம் பெண் நடந்து வந்தாள். அவள் பெயர் மீனா. வாழ்க்கை அவளுக்கு அடுத்தடுத்து அடிகளை கொடுத்திருந்தது. கணவர் மரணம், கடன் சுமை, வீட்டில் நோயாளி அம்மா எல்லாம் சேர்ந்து அவள் மனதை நொறுக்கியிருந்தது. அந்த நாளில் அவள் கடைசி நம்பிக்கையையும் இழந்திருந்தாள். பிச்சைக்காரன் மெதுவாக கிண்ணத்தை நீட்டினான். அம்மா, ஒரு காசு, இல்லாட்டி ஒரு பிடி சோறு. மீனா நின்றாள். அவள் கையில் ஒரு காசும் இல்லை. காலையில் வீட்டில் இருந்த கடைசி அரிசியையும் அம்மாவுக்குச் சமைத்து வைத்துவிட்டு வந்தவள். அவள் மனதில் ஒரு கோபம் எழுந்தது. எனக்கே இல்லாத போது நான் எப்படி கொடுக்க என்று. அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் திரும்பி நடக்க முயன்றாள். அப்போது பிச்சைக்காரன் மெதுவாக சொன்னான், அம்மா, நீ கொடுக்கவில்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் ஒரு நிமிடம் என்னை பாரு. அந்த வார்த்தைகள் அவளை கட்டிப்போட்டது. அவள் அவன் முகத்தை பார்த்தாள். வயதான கண்கள், அதில் பசி மட்டும் இல்லை, ஒரு ஆழமான வலி இருந்தது. பல நாள்களாக சாப்பிடாத உடல், ஆனாலும் மனதில் ஒரு பணிவு. மீனாவின் மனம் உடைந்தது. அவள் பையில் கையை விட்டாள். ஒன்றும் இல்லை. திடீரென்று அவளுக்கு நினைவு வந்தது. காலை சாப்பிடாமல் இருந்ததால் அவள் பையில் இருந்த ஒரு சிறிய உப்புமா கட்டி. அது அவளுக்கே இரவு வரை தேவைப்படும் ஒரே உணவு. அவள் தயங்கினாள். இதை கொடுத்தா நான்? அவள் மனம் போராடியது. அடுத்த நொடி அவள் அந்த உப்புமா கட்டியை எடுத்து பிச்சைக்காரனின் கிண்ணத்தில் வைத்தாள். ஐயா, காசு இல்ல, இதுதான் இருக்கு. அந்த பிச்சைக்காரன் அதிர்ந்தான். அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அம்மா, நீ கொடுத்தது சோறு இல்லை, என் உயிர்தான். அவன் கைகளை கூப்பி ஆசீர்வாதம் செய்தான். உன் பசி எப்போதும் தீரட்டும், உன் கண்ணீர் இனி வராதிருக்கட்டும். மீனா சிரிக்க முயன்றாள். ஆனாலும் கண்களில் கண்ணீர்தான். அவள் வீட்டுக்கு திரும்பினாள். பசி இருந்தது, ஆனால் மனதில் ஒரு அமைதி இருந்தது. எதுவோ நல்லது செய்தோம் என்ற உணர்வு. அந்த இரவு வீட்டில் விசித்திரமான ஒன்று நடந்தது. அம்மாவின் உடல் நிலை சற்று மேம்பட்டது. பல நாள்களாக இல்லாத புன்னகை அம்மாவின் முகத்தில் தெரிந்தது. மறுநாள் காலை வீட்டின் கதவை யாரோ தட்டினார்கள். மீனா கதவை திறந்தாள். வெளியே ஒரு மனிதன் நன்றாக உடை அணிந்திருந்தான். இங்கே மீனா இருக்கிறாரா என்று கேட்டான். நான் தான் என்று அவள் பயத்துடன் சொன்னாள். நான் நகரத்திலுள்ள ஒரு ஆசிரமத்திலிருந்து வருகிறேன். நேத்து ஒரு வயதானவர் எங்களைச் சந்தித்தார். அவர் சொன்னார், நேத்து ஒரு பெண் தன் கடைசி உணவையும் எனக்கு கொடுத்தாள்.
அந்த பெண்ணை கண்டுபிடித்து உதவுங்கள் என்று. மீனாவின் உடல் நடுங்கியது. அவர் அவர் எப்படி இருக்கிறார் என்று கேட்டாள். அவர் நேற்று இரவே உயிரிழந்தார். ஆனால் இறப்பதற்கு முன் உங்களுக்காக இதை கொடுக்கச் சொன்னார் என்று சொல்லி ஒரு உரையை நீட்டினான். அந்த உரையில் பணம் இருந்தது. பெரிய தொகை. அவள் கண்கள் விரிந்தன. இது எப்படி? அவர் ஒரு காலத்தில் பெரிய வியாபாரி. எல்லாவற்றையும் இழந்து கடைசியில் பிச்சைக்காரனாக வாழ்ந்தவர். இறப்பதற்கு முன் யாராவது உண்மையான மனதுடன் உதவுவார்களா என்று பார்க்கவே வெளியே சென்றார். நீங்கள்தான் கடைசியில் அவருக்கு மனிதநேயத்தை உணர வைத்தீர்கள். மீனா உரையை பிடித்துக்கொண்டு அழுதாள். நான் கொடுத்தது ஒரு பிடி சோறு, அவர் கொடுத்தது என் வாழ்க்கை. அந்த நாளிலிருந்து மீனாவின் வாழ்க்கை மாறியது. கடன் தீர்ந்தது. அம்மா நலம் பெற்றாள். ஆனால் அவள் மனதில் ஆழமாக பதிந்தது ஒரு உண்மை. பசிப்பட்டவனுக்கு நாம் கொடுப்பது உணவு மட்டும் இல்லை. அது நம்பிக்கை. அது மனிதத்தன்மை. அது ஒரு வாழ்க்கையை மாற்றும் விதை. அந்த மண் பாதையில் அந்த பிச்சைக்காரன் இல்லை. ஆனால் அவன் கற்றுக் கொடுத்த பாடம் இன்று வரை அந்த கிராமத்தில் உயிரோடு இருக்கிறது. உனக்கு இல்லாதபோதும் கொடுக்கும் ஒரு கருணை உன் வாழ்க்கையை முழுவதும் நிரப்பும்.